புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த மாபெரும் ஆய்வில், சமூக ஆய்வில், பண்பாட்டு ஆய்வில், வரலாற்று ஆய்வில், அரசியல் ஆய்வில், இது வெறும் மதம் சார்ந்ததல்ல. இது பண்பாடு, சமூகம், அரசியல், வரலாறு என்கிற பல்வேறு தளங்கள் இணைந்தது, பிணைந்தது, கலந்தது. ஆகவே இது அனைத்து தளங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. குறிப்பாக அரசியல் தளத்தில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்திருக்கலாம், அது என் கையில் இல்லை, ஆனால் இறக்கும் போது நான் இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொன்னதும் இந்திய அரசியல் களத்தில் சூடுபிடித்து விட்டது, பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இந்துக்களின் முகாமில் பெரும் அதிர்ச்சி பரவியது, அச்சம் பரவியது, பதற்றம் பரவியது. ஆகவே அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து அந்த நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்யுங்கள் என்று கெஞ்சும் நிலை ஏற்பட்டது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களும் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து உரையாடி இருக்கிறார்கள். இஸ்லாமிய தலைவர்கள் எங்கள் மதத்தில் நீங்கள் சேரலாம், கிறிஸ்தவ பாதிரிமார்கள் நீங்கள் எங்கள் மதத்தில் வந்து சேரலாம். அவர் ஒரு ஆளாக இருந்திருந்தால் யாரும் ஓடி போய் அப்படி கேட்டிருக்க மாட்டார்கள். அம்பேத்கர் என்றால் ராவணனுக்கு 10 தலை, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு 10 லட்சம் தலைகள். அம்பேத்கர் என்றால் 10 லட்சம் பேர் என்று பொருள். 10 லட்சம் தலைகளோடு தான் அவர் நாக்பூருக்கு வந்தார். 10 லட்சம் தலைகளோடு தான் அவர் பௌத்தத்தை தழுவினார். ஆகவே அம்பேத்கர் என்கிற ஒரு தனிநபர் பௌத்தத்தை ஏற்கப் போகிறார் என்று அவர்கள் கருதி இருந்தால் கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார்கள். அம்பேத்கரோடு பல லட்சம் பேர் இந்து மதம் என்கிற அடையாளங்களை உதறிவிட்டு வெளியேறப் போகிறார்கள். இதுதான் அவர்களுக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டுமல்ல, அவருடைய குடும்பம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்கிற அடையாளத்தில் இன்றைக்கும் உழன்று கொண்டிருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள், அந்த குடும்பங்களின் முன்னோர் ஒரு காலத்தில் இந்துக்கள் பௌத்தர்களாக இருந்தார்கள், இன்றைக்கு இந்துக்களாக இருக்கிறார்கள். இதுதான் அவருடைய ஆய்வில் கண்டறிந்த உண்மை. ஆகவேதான் புரட்சியாளர் அம்பேத்கர், நாங்கள் எங்கள் பூர்வீக வாழ்வியலை ஏற்றுக்கொள்கிறோம், பௌத்தத்தை தழுவுகிறோம். எமது முன்னோரின் ஆதி மக்களின் நாகரிகம், நனிநாகரிகம் சிறந்த வாழ்வியலை ஏற்றுக்கொள்கிறோம். என்னோடு வாருங்கள் தோழர்களே, நாக்பூருக்கு வாருங்கள், நாம் பௌத்தம் ஏற்போம், பௌத்தம் தழுவுவோம் என்று அறிவிப்பு செய்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இது ஒரு அரசியல் முடிவு. இது ஒரு அரசியல் முடிவு. இது ஒரு அரசியல் நிலைப்பாடு. சாதி மதம் என்கிற பெயரால் இந்த மண்ணில் நிலவும் பாகுபாடுகளுக்கு எதிரான ஒரு யுத்தத்தின் நிலைப்பாடு இது. இது ஒரு யுத்தத்தின் விளைச்சல்.